அன்பானவர்களே, இந்த அறமூல சங்கிகளும் தற்குறி தம்பிகளும் ஒரு ஆளை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப புகழ்றாங்க அப்படின்னா, குறைஞ்சபட்சம் தமிழர்களுக்கு எதிராக இருப்பாங்க, அதிகபட்சம் மனித குலத்துக்கே எதிராக இருப்பாங்க. அப்படி அவங்க தூக்கி பிடிக்கிற ஒரு ஆளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அவர் பேரு சுப்பிரமணிய பாரதியார். விடுதலை வேட்கையை தன்னுடைய பாட்டு மூலம், கவிதை மூலம் மக்களுக்கு ஏற்படுத்தினார்னு சொல்லப்பட்டாலும், தன்னோட ஜாதி பாசத்தையும் சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி பாசத்தையும் அப்பப்போ வெளிப்படுத்தியிருக்காரு. தமிழை விட சமஸ்கிருதமும் ஹிந்தியும் மேன்மை பொருந்திய மொழிகள் அப்படின்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு. சுருக்கமாக சொல்லணும்னா, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிற மனித குலத்துக்கு விரோதமான கருத்துக்களை அன்னைக்கே சொன்னவர் தான் பாரதியார். சமஸ்கிருதம் இந்தியாவிற்கு பொது மொழியாக வேண்டும், பசுவதை கூடாது, இந்துக்கள் மக்கள் தொகையில் குறைந்து வருகின்றனர், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களுக்கு விரோதிகள், அகன்ற பாரதம் அமைப்போம், ஆரியர் திராவிடர் என்பது பொய், சதி உடன்கட்டை ஏறும் பழக்கம் தேவையான ஒன்று, ஆதி திராவிடர்கள் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள், நால்வர்ணம் மீண்டும் உருவாக வேண்டும், வேதங்களை போற்றி பாதுகாக்க வேண்டும், வகுப்புரிமை அதாவது ரிசர்வேஷன் ஒழிக்கப்பட வேண்டும். அப்போ இந்த கருத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு இருக்கிற கருத்துக்கள். இந்த கருத்துக்கள் எல்லாமே அன்னைக்கே இந்த பாரதியார் சொன்னார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் அறமூல சங்கிகளும் தற்குறி தம்பிகளும் இந்த பாரதியாரை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு. இவருடைய உண்மை முகத்தை வாலாச வல்லவன் அப்படிங்கிறவர் திராவிட இயக்க பார்வையில் பாரதி அப்படிங்கிற புத்தகத்திலையும், மஞ்சை வசந்தன் ஆர்எஸ்எஸ் முன்னோடி பாரதி அப்படிங்கிற புத்தகத்திலையும், மா மதிமாறன் எழுதிய பாரதி யார் அப்படிங்கிற புத்தகத்திலையும் பாரதியாருடைய முகத்திரையை கிழிச்சு காட்டுறாங்க. பாரதியோடைய தமிழ் விரோத கருத்துக்களை வாங்க ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரியம் என்ற பெரும் பெயர் கொண்ட எம் அன்னையின் மீது திகழ் அன்பெனும் மேன்கொடி வாடிய காலை அதற்குயிர் தந்திடுவான். வீரிய ஞானம் அரும்புகழ் மங்கிட மேவிய நல் ஆரியரை மிஞ்சி வளைத்திடு புண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழில் வந்தே மாதரம் அப்படிங்கிற தலைப்புல எழுதின இந்த பாடல் தான் ஆரிய சார்பாக எழுதப்பட்ட பாடல். தமிழுக்கு அமிழ்தென்று பேர், அது எங்கள் உயிருக்கு நேர்னு சொல்லக்கூடிய தமிழகத்துல வந்து ஆரியம் என்ற பெரும் பெயர் கொண்ட எம் அன்னையின் மீது திகழ் அப்படின்னு பாடிய பார்ப்பன பாரதி தமிழுக்கு எதிரானவர் தானே. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல எனது தாய்நாட்டின் முன்னாட் பெருமையும் இந்நாட் சிறுமையும் அப்படிங்கிற தலைப்புல ஆரியர் வாழ்ந்து வரும் அற்புத நாடு என்பது போய் பூரியர்கள் வாழும் புலைதேச மாயினதே, வேத உபநிட மெய் நூல்கள் எல்லாம் போய் பேதை கதைகள் பிதற்றுவாரின் நாட்டினிலே அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது ஆரியர்கள் வாழ்ந்த நாடு அற்புத நாடுன்னும் வேத உபநிடங்கள்லாம் மறைந்து போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு எழுதக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இன்னொரு பாட்டு எழுதியிருக்காரு, சத்திரபதி சிவாஜி தனது சைனியத்தாருக்கு கூறியது அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதுல வீரியம் அழிந்து மேன்மையும் ஒழிந்து நம் ஆரியர் புலையர் கடிமைகள் ஆயினர் அப்படின்னு ஆரம்பிச்சு, ஆரியத்தன்மை அற்றிடும் சிறியர் யார் இவர் ஊர் அவர் யாண்டேனும் ஒழிக அப்படின்னு முடிச்சிருக்காரு. பாட்டுல என்ன சொல்ல வர்றாருன்னா, சிவாஜி தன்னுடைய படை வீரர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய கொடுமையை சொன்னதாக இதுல எழுதியிருக்காரு. அன்பு இல்லாம இருக்கிறவன் ஆரியன் இல்லை அப்படின்னு சிவாஜி கூறியதா பாரதி எழுதியிருக்காரு. ஆனா உண்மையிலேயே ஆரியர்கள் அன்புடையவர்களாக இருந்தார்களா அப்படின்னா இல்ல.
சிவாஜி சூத்திரன் அப்படிங்கிறதுக்காகவே அவருக்கு முடிசூட்ட பார்ப்பனர்கள் வரல. போன்சலே அப்படிங்கிற சூத்திர சாதியில பிறந்ததால ஆரிய பார்ப்பனர்கள் சிவாஜிக்கு முடிசூட்டி கொள்ள தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு பெரும் தொகையாக பணமும் செல்வமும் பெற்றுக்கொண்ட பிறகு சிவாஜிக்கு முடிசூட்டி வச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப ஆரியர்கள் அன்புடையவர்கள் அப்படின்னு சிவாஜி எப்படி சொல்லியிருப்பாரு? பாரதியோடைய தமிழ் பற்றை நிரூபிக்க இந்த ஒரு பாட்டே போதும்னு நிறைய பேர் காதுல பூ சுத்துவாங்க. அதுதான் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை பாரதி தமிழ் மேல உள்ள பாசத்தாலேயோ அல்லது தமிழ் மேல உள்ள பற்றுதலாலேயோ எழுதல, மாறாக ஒரு நூறு ரூபா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எழுதினாரு. தமிழ், தமிழ்நாடு போன்றவற்றுடைய சிறப்பை குறித்து எழுதப்படும் சிறந்த கவிதைக்கு மதுரை தமிழ்ச்சங்கம் வந்து நூறு ரூபா பரிசளிக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல சுதேசமித்ரன் இதழில் ஒரு விளம்பரம் கொடுக்கப்பட்டுச்சு. பாரதியோடைய புதுவை நண்பரான வாத்தியார் சுப்பிரமணிய ஐயரும் ஒரு சில நண்பர்களும் அந்த விளம்பரத்தை காட்டி பாட்டு எழுதி பணம் பெற்றுக்க சொன்னாங்க பாரதியார்கிட்ட. அதுக்கப்புறம் தான் இந்த பாடல்கள், அதாவது யாமறிந்த மொழிகளேயே அப்படிங்கிற பாடலையும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே அப்படிங்கிற பாடலையும் எழுதி நூறு ரூபா பரிசாக வாங்கினார் அப்படின்னு அவருடைய நண்பர் எஸ் ஜி ராமானுஜலு நாயுடு சொல்லியிருக்காரு. பாரதி தமிழை தாய்மொழியாக கொண்டிருந்த போதிலும் தன்னுடைய மூதாதையருடைய மொழியான ஆரிய மொழியான சமஸ்கிருதத்தை உயர்ந்த மொழி அப்படின்னு பல இடங்கள்ல சுட்டி காட்டினது போக தெய்வ மொழின்னு சொல்லியிருக்காரு. நம் முன்னோர்கள் அவர்களை பின்பற்றி நாமும் கூட புண்ணிய பாஷையாக கொண்டாடி வரும் சம்ஸ்கிருத பாஷை மிகவும் அற்புதமானது, அதை தெய்வ பாஷை என்று சொல்வது விளையாட்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற சாதாரண பாஷை எல்லாத்தையும் மனித பாஷைன்னு சொல்றோம்னா அதை விட அனைத்திலும் சிறப்புடைய பாஷைக்கு தனிப்பேர் வேணும், அதனால சமஸ்கிருதத்தை தெய்வ பாஷைன்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னதா வானதி பதிப்பகம் வெளியிட்ட பாரதியார் கட்டுரைகள் அப்படிங்கிற புத்தகத்துல நாற்பத்தி ஆறாவது பக்கத்துல எழுதப்பட்டிருக்கு. இந்தியாவில் உள்ள மொழிகள் எல்லாமே சமஸ்கிருத மொழியோட கலந்ததுக்கு அப்புறம் தான் மேன்மை பெற்றது அப்படின்னும், தமிழுக்கு முறையான இலக்கணம் இல்லை, ஆரியர்கள் தான் இலக்கணம் வகுத்ததாகவும் பாரதி சொல்றாப்புல. தமிழ் பாஷைக்கோ இலக்கணம் முதன் முதலாக அகஸ்தியராலும் அவருடைய சிஷ்யராகிய திரணதூமாக்கி, அதாவது தொல்காப்பியர் தான் அப்படி சொல்றாரு, திரணதூமாக்கி என்ற ஆரிய முனிவராலுமே சமைத்து கொடுக்கப்பட்டது என்பதும் மெய்யே. அதனின்றும் தமிழ் இலக்கணம் பெரும்பாலும் சமஸ்கிருத இலக்கணத்தை அனுசரித்தே சமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் மெய்யே அப்படின்னு அதே பாரதியார் கட்டுரைகள் புத்தகத்துல இருநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்துல எழுதப்பட்டிருக்கு. இந்தியாவில் உள்ள அனைத்து செல்வங்களையும் ஆரிய சம்பத்து அப்படின்னு தான் பாரதியார் சொல்றாரு. நமது வேதம், நமது சாஸ்திரம், நமது ஜனக்கட்டு, நமது பாஷைகள், நமது கவிதை, நமது சிற்பம், நமது சங்கீதம், நமது நாட்டியம், நமது தொழில்முறைகள், நமது கோபுரங்கள், நமது மண்டபங்கள், நமது குடிசைகள், இவை அனைத்துக்கும் பொது பெயர் ஆரிய சம்பத்து. காளிதாசன் செய்த சகுந்தலா நாடகம், ஹிந்தி பாஷையிலேயே துளசிதாசர் செய்திருக்கும் ராமாயணம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருக்குறள், ஆண்டாள் திருமொழி இவை அனைத்துமே பொது பெயரான ஆரிய சம்பத்து. தஞ்சாவூர் கோயில், திருமலை நாயக்கர் மஹால், தியாகையர் தீர்த்தலங்கள், எல்லோராவில் உள்ள குகை கோயில், ஆக்ராவில் உள்ள தாஜ் மஹால், சரப சாஸ்திரியோடைய புல்லாங்குழல் இவை அனைத்துக்கும் பொது பெயர் ஆரிய சம்பத்து. இதுல வேடிக்கை என்னன்னா திருக்குறள், சிலப்பதிகாரம், ஆண்டாள் திருமொழி முதலிய தமிழ் இலக்கியங்களையும் ஆரிய செல்வம் அப்படின்னு சொல்றாரு பாரதி. மேலும் பௌத்தர்களுடைய எல்லோராவையும், தஞ்சை மராட்டியர்களுடைய தஞ்சை மஹால், ஷாஜஹானுடைய தாஜ்மஹால் ஆகியவற்றையும் என்ன சொல்றாரு, ஆரிய செல்வம் அப்படின்னு தான் சொல்றாரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மற்றவர்களுடைய உழைப்பில் விளைந்த கலை, இலக்கியம் முதலவற்றையும் ஆரிய செல்வம்னே பாரதி உரிமை கொண்டாடுறாரு.
இது அவருடைய அளவு கடந்த ஆரிய வெறியை காட்டுவதாக இருக்கு. இந்த விஷயம் அதே பாரதியார் கட்டுரைகள் புத்தகத்துல ஐம்பத்தி நாலாவது பக்கத்துல எழுதப்பட்டிருக்கு. அதே போல நாகரிகங்கள்லேயே மிக உயர்ந்த நாகரிகம் அப்படின்னா அது ஆரிய நாகரிகம் அப்படின்னு சொல்றாரு பாரதி. ஐரோப்பாவிலையும் ஆசியாவிலையும் பிற இடங்கள்லையும் காணப்படக்கூடிய நாகரிகங்களுக்கு எல்லாத்துக்கும் முந்தியதும் பெரும்பான்மை மூலாதாரமாக நிற்பதும் ஆரிய நாகரிகம். அதே போல தமிழ் நாகரிகமும் ஆரிய நாகரிகமும் ஒரே காலத்தை சேர்ந்தது அப்படின்னும் போய் சொல்றாப்புல. தமிழ் நாகரிகம் தான் உலகத்துடைய மூத்த நாகரிகம். இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரிய நாகரிகங்களுக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னு பல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தமிழ் மொழியை விட, தமிழ் கலாச்சாரத்தை விட எல்லா விஷயத்திலையும் பார்ப்பன கலாச்சாரம், ஆரிய கலாச்சாரம் உயர்ந்தது, சமஸ்கிருதம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லியும் தற்குறி தம்பிகள் ஏன் பாரதியாரை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு தெரியல. சமஸ்கிருதத்தில் உள்ள க, ச, ட, த, ப போன்ற வல்லின எழுத்துக்களுக்கு வர்க்க எழுத்துக்கள் இருப்பது போல தமிழ்ல வர்க்க எழுத்துக்கள் இல்லை அப்படிங்கிறது தமிழ்ல உள்ள எழுத்துக்குறை அப்படின்னு சொல்றாரு பாரதியார். ஒரு மொழியில உள்ள ஒலிகள் அதற்குண்டான குறியீடுகள் மற்ற மொழியில இல்லாதிருந்தா அது அந்த மொழியோட குறைபாடு கிடையாது. ஒலி ஒலி குறியீடு அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த மொழிக்கே உரிய இயற்கையான இயல்பு. இந்த அடிப்படை கூட தெரியாம தமிழ்ல வந்து குறை இருக்குன்னு சொல்றாரு இந்த ஆரிய பார்ப்பான் பாரதி. தமிழ்ல குறை இருக்குன்னு சொன்ன பாரதிக்கு பதில் கொடுக்கிறாரு வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் திங்கள்ல வந்த ஞானபானு அப்படிங்கிற ஏட்டுல. தமிழ் எழுத்து குறை என்று சொல்பவர்கள் பெரும்பாலும் சமஸ்கிருத சார்புடையவர்களாகவும் தமிழ் இலக்கண இலக்கியங்களை படிக்காதவர்களாகவுமே இருக்கின்றனர். அவர் தமிழுக்கு இலக்கணம் கூறும் தொல்காப்பியம் என்னும் உன்னத நூலையும் அதற்கு பின் எழுந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, திருக்குறள் முதலிய இலக்கிய நூல்களையும் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு வ உ சி கடுமையாக எதிர்த்திருக்கிறார். தன்னோட பேரை கூட தமிழ்ல எழுதாம, அதாவது சி சுப்பிரமணிய பாரதி அப்படிங்கிறதுல சி சு அப்படிங்கிற ரெண்டு எழுத்தையும் சமஸ்கிருத சியையும் சுவையும் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு ஆய்வாளர் க கைலாசபதி சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஓமந்தூரார் அரசு என்ன பண்ணுச்சுன்னா பாரதி நூல்களுடைய பதிப்பு உரிமையை வாங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அரசு பாரதி நூல்களுடைய பதிப்பு குழு ஒன்றை உருவாக்கிச்சு. அந்த குழுவுல ரா பி சேதுப்பிள்ளையும் மு வரதராசனாரும் இருந்தாங்க. அவங்க பாரதியாருடைய நூல்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்க்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வெளிவந்த ஜென்மபூமியில சமர்ப்பண முகவுரையை எழுதியிருக்காரு சுப்பிரமணி. அதுக்கு கீழே சி சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு கையொப்பமிட்டிருக்காரு. ஒரு தடவை எட்டயபுரம் பள்ளியில மாலை நேரத்துல திருக்குறளை பத்தி பேச பாரதியாரை கூப்பிட்டாங்க. அங்க போயிட்டு உலகத்து நாயகியே எங்கள் முத்துமாரி அப்படின்னு இருபது நிமிஷம் கையை காலை ஆட்டி பாடிட்டு இருந்தாரு பாரதி. அந்த கூட்டத்துக்கு தலைமை வகிச்சவர் திருக்குறளை பத்தி பேசும்படி சொன்னாரு. அப்ப பாரதி சொன்னது, நான் குறளை படிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது ரொம்ப நல்ல நூலு, ரெண்டு அடி ஞாபகத்துல இருக்கு, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. கவிக்குயில் பாரதியார் அப்படிங்கிற புத்தகத்துல சுத்தானந்த பாரதி பாரதி பக்கம் எழுபத்தி நாலு மற்றும் எழுபத்தஞ்சுல இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது போக இந்தியாவுடைய பொது மொழியா இந்தி தான் வரணும் அப்படின்னு முதன் முதல்ல சொன்னவர் பாரதியார். பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இந்தியா வார ஏட்டுல இந்தி பாஷை பக்கம் அப்படிங்கிற தலைப்புல தமிழர்களாகிய நாம் ஹிந்தி பாஷையிலேயே பயிற்சி பெறுதல் மிகவும் அவசியமாகும். தமிழ் பாஷையை நமக்கு பிரதானமாய் இருக்க ஹிந்தி பாஷையை அப்பியசிக்க என்ன அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லுகின்றோம். இந்தியா பல பிரிவா இருந்தாலும் ஒரே நாடு அப்படின்னு சொல்லணும்னா ஒரு பொது பாஷை வேணும். அதனால தமிழர்கள் தமிழும் ஹிந்தியும், தெலுங்கர்கள் தெலுங்கும் ஹிந்தியும், வங்காளத்தவர்கள் வந்து பெங்காலியையும் ஹிந்தியையும் படிக்கணும்.
அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பொது பாஷை வேணும், அது ஹிந்தியா இருக்கணும்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறம் பதினொன்னு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒளிர்மணி கோவை அப்படிங்கிற தலைப்புல இந்தியாவுக்கு பொது பாஷையா சமஸ்கிருதம் வேணும்னு சொல்லியிருக்காப்புல. இந்தியாவுக்கு பொது பாஷையாக ஹிந்தியை வழங்கலாம் என்று ஸ்ரீமான் காந்தி முதலிய பல பெரியோர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். ஆதி காலம் தொட்டு சமஸ்கிருதமே இந்தியாவுடைய பொது மொழியா இருக்கிறதால அதையே பொது மொழியா ஆக்கணும்னு சொல்றாப்புல. ஆக மொத்தத்துல பாரதியாருடைய தமிழ் பற்று அப்படிங்கிறது காசுக்காகவும் மக்களை ஏமாத்துறதுக்காகவும் தான் இருந்திருக்கே தவிர அவருடைய மனசுல உண்மையாகவே தமிழை விட சமஸ்கிருதமும் ஹிந்தியும் தான் மேன்மை பொருந்திய மொழியா இருந்திருக்கு. இப்படியாப்பட்ட சங்கி பாரதியை தமிழர்கள் தூக்கி பிடிப்பது வெக்கக்கேடானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.